கோழிக்கறி வந்து இப்படி ஒரு தடவை செய்து பாருங்கோ, எப்படி இருக்குமென்று சொல்லி. நான் வந்து ஒரு முழு கோழி வந்து 1.75 கிலோ அதை தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். நான் வந்து ஒளி வண்ணம் விட்டுருக்கிறேன். ஒளி வண்ணம் விட்டுட்டு அதில் வந்து நச்சீரகம் மட்டும் போட்டுட்டு ஒரு 5 மிளகு, 5 கராம்பு, 5 ஏலக்காய், ஒரு ஸ்டார் அதுவும் போட்டுட்டு கொஞ்சம் ரம்பையில் கருவேப்பிலை, 2 வெங்காயம், 5 பச்சை மிளகாய், 10 பல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறுவோம். அடுப்பு வந்து கொஞ்சம் சூடாகவே இருக்கட்டும் இப்போதைக்கு. கொஞ்சம் பாதி வதங்கின பிறகு மிதமான சூட்டில் விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். முதல்ல கொஞ்சம் குறைச்சி போடுவோம். இப்போ எல்லாத்தையும் வந்து வடிவாக இந்த மாதிரி கிளறி விடுவோம். கிளறி போட்டு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 60% வெந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து 3 கரண்டி பெரிய கரண்டியால் மிளகாத்தூள் போடுறேன். போட்டுட்டு சின்ன கரண்டியால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் போட்டுட்டு இப்போ அடுப்பை குறைச்சி விடுங்க. மிதமான சூட்டில் இருக்கட்டும். இந்த மாதிரி கிளறைக்கில் வந்து தூள் வக்கி அடங்கிரும். இப்போ வந்து நான் வெட்டி வச்சா கோழியை போடுறேன். இது 1.75 கிலோ ஒரு கோழி, முழு கோழி, ஒரு பெரிய துண்டு, ஓரளவு பெரிய துண்டை தான் வெட்டியிருக்கிறேன். இப்போ வந்து மிதமான சூட்டில் விட்டுட்டு வடிவாக இதை கிளறி விடுவோம். எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு எங்களோட கரண்ட் அடுப்புன்றதுனால வந்து நான் வந்து 6ல் உள்ளதை 3ல் விட்டுருக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டு நான் மூடி போட்டு மறுபடியும் இருக்கா இந்த மாதிரி கிளறி விடுவோம். அப்போ அந்த தூள் வந்து பாருங்கள், மிளகா தூள் எல்லாம் வந்து இந்த கோழியில் சேர்ந்துருச்சு. வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து நான் ஒரு தக்காளி அதையும் இதோட சேர்த்து கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இதோட வந்து ஓரளவு கொஞ்சமாக ஒரு தண்ணி விட்டுட்டு வடிவாக எல்லாத்தையும் கிளறி விடுவோம். அப்போ இப்போ வந்து இந்த மாதிரி கிளறி போட்டு மிதமான சூட்டுலேயே வந்து நான் ஒரு 10 நிமிஷம் மூடி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து கோழி வந்து நல்ல பெரிய கோழின்றதுனால கொஞ்சம் நின்று வேகும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. அந்த மிதமான சூட்டில் மெதுவாக வெந்தோன்னு இருக்கிறதுனால வந்து ஆக வேகமாக விடாமல் இந்த மாதிரி செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பாதி குடமிளகாய், பாதி பாதி சிவப்பும் பச்சையும் கலந்து போடுறேன். சின்ன சின்ன வெட்டி போட்டு அதோட சேர்த்து கலந்து விடுவோம். இது வந்து வெந்து வரைக்கில் வந்து இது நல்லா இருக்கும். இதோட சேர்ந்து வரைக்கில் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம்.
இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. இப்போ கொதிச்சு கொண்டு இருக்கைகளை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு புதினா அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு அதையும் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி விடுவோம். இப்போ இந்த புதினா சேரைக்குள்ள வந்து இந்த குழம்பு வந்து ஒரு வித்தியாசமான ருசியாக இருக்கும், நல்லா இருக்கும். நடுகலம் சேர்றதை விட இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யக்குள்ள வந்து ஒரு கை சோறு கொஞ்சம் கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக கிளறி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுங்கோ. இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. புதினா எல்லாம் நல்லா உள்ளுக்குள்ளே வந்து அந்த கோழியோடு சேர்ந்து வெந்து நல்லா வரும், அருமையாக இருக்கும் பாருங்க. இப்போ கிளறி விட்டுட்டு வடிவெல்லாம் இப்போ கோழி வந்து ஒரு முக்கால்வாசி கிட்ட வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு, வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இப்படியே திறந்த மாதிரியே அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரியே வந்து அப்படியே விட்டுறணும். அப்போ கொஞ்சம் வத்தி வர அந்த எண்ணெய் தன்மை மேலே வரும். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வந்து மிதமான சூட்டில் வந்து திறந்து விட்டால் இந்த மாதிரி எண்ணெய் தன்மை வந்து நல்லா இருக்கும். இதை வந்து ஆறுன பிறகு வந்து நீங்கள் வந்து ஒரு தேசிக்காயை புழிஞ்சு விட்டுருங்கோ, அப்போ நல்லா இருக்கும். பாருங்கள், எண்ணெய் தன்மை வந்து அருமையாக இருக்கும். ஒரு தடவை செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். தேசிக்காய் வந்து நல்லா ஆறுன பிறகு விடுங்கோ. இது மேலே வந்து மல்லியில் வந்து கொஞ்சம் தூவி விடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.